நிலா சூர்யா ரெண்டு பேரும் வரேன்னு ஃபோன் போட்டாங்க, இன்னும் காணுமே. அவங்களுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா என்னென்ன gift கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குதே. இப்போ இந்த ட்ரீ வேற நடுவுல வச்சிருக்கோம், gift வைக்க இடமே இல்லையே, என்ன பண்றது? பேசாம பெட்ரூம்க்கு போயிருவோமா?
வாவ், உங்க வீட்லயும் கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வச்சிருக்கீங்களா மீனா? நீங்க கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுவீங்களா என்ன? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த சாண்டா கிளாஸ் சூப்பரா இருக்காரு. ஐயா, எவ்வளோ ட்ரீ வச்சிருக்கீங்க. ஆனா எங்க வீட்டில் நாங்கள் ஒரே ஒரு ட்ரீ தான் வச்சோம்.
ஏ ஆமா நிலா, அந்த பிங்கி வீட்ல இதை விட பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ இருந்தது. ஆனா அவ பார்க்கவே விடல தெரியுமா, ரொம்ப ஓவரா பண்ணா. அதனால தான் எங்க வீட்டுல 4-5 கிறிஸ்மஸ் ட்ரீயா வச்சுட்டேன். இப்பதான் எனக்கு ஹாப்பி.
ஏய் மீனா, நிலா, இங்க பாருங்க, சூர்யா கூட நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு. நிறைய கிஃப்ட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். மீனா, நமக்கு இன்னும் சாண்டா கிளாஸ் gift தரவே இல்லை. ஆனா புஜ்ஜிமாக்கு, நிலா, சூர்யாக்கு எல்லாருக்கும் நிறைய gift கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நைட்டும் நமக்கு gift கொடுப்பாரா?
நானும் அதுக்கு தான் வெயிட் பண்றேன், கண்டிப்பா நமக்கு கொடுப்பாரு. நிலா, உனக்கு என்னென்ன கிஃப்ட்ஸ் வந்திருக்குன்னு காட்டுறியா? அதே மாதிரி புஜிமா உங்க கூட வரலையா?
நாங்கள் வரும்போது அவள் நல்லா தூங்கிட்டு இருந்தா, அதனால தான் கூப்பிட்டு வரல. ஏ மீனா, இங்கே பாத்தியா, இந்த ஃப்ரோசன் டால் வச்ச பென்சில் எல்லாம் சாண்டா கிளாஸ் எனக்கும் அப்புறம் சூர்யாவுக்கும் கொடுத்தாரு. அப்புறம் நிறைய எரேசர்ஸ் தான் எங்களுக்கு வந்தது. அதில் ஃப்ரூட் எரேசர், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கேப் எரேசர், இதெல்லாம் வந்து சூர்யாவுக்கு. தென் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் கூட கொடுத்துருக்காரு. அப்புறம்
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்க்கிட்டே இருக்குது. இத பார்த்தா எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குதே. ஓகே, எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு ஒண்ணொண்ணா பாப்போமா? எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது. என்ன ஏலியன் பொம்மை மாதிரி இருக்குது. இது கண்டிப்பா சூர்யாக்கா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் மீனா, சரி ஓகே. ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். இந்த பாக்ஸ் வந்து யூனிகார்ன் படம் போட்டிருக்குது பிங்க் கலரில். ஸோ இது எனக்கு தான். இது வந்து ஒரு கீச்சைன். இந்த கீச்சைனை நம்ம ரிமூவ் பண்ணிட்டேன்னா டிஃபன் பாக்ஸாவோ இல்லை நார்மலாக ஏதாவது ஸ்டோரேஜ் பாக்ஸாவோ யூஸ் பண்ணிக்கலாம்.
தென் அதே மாதிரி எனக்கு சாண்டா கிளாஸ் பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காரு. இதுலயே யூனிகார்ன் போட்டிருக்குது. ஆனா இது யூனிகார்ன் தானா?
டே சூர்யா, அதை பார்க்க டாங்கி மாதிரி இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தானே இருக்குது?
ஏ நிலா, இந்த பர்பிள் உனக்கு தான் நினைக்கிறேன். இந்த டாங்கியை நீயே வச்சிருக்கோ. சாண்டா எனக்கு இன்னொன்னு கொடுத்துருக்காரு. இது ஸ்கை ப்ளூ கலர்ல சூப்பரா இருக்குல்ல. இதுல இருக்கிறது பாரு, யூனிகார்ன் தான். யூனிகார்னா டாங்கியா? ஏ இல்ல இல்ல, யூனிகார்னே தான். இதுல பத்தியா ஒத்த கொம்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒயிட் கலர்ல நல்லா கூலர்ஸ்லாம் போட்டு கெத்தா மாசா இருக்குது தெரியுமா? Jolly jolly jolly.
மீனாக்கா சூர்யாண்ணே என்னை விட்டுட்டு வந்துட்டீங்கல்ல, அது மட்டும் இல்லாம என் கிஃப்ட் எல்லாம் நீங்க எடுத்து வந்துட்டீங்க. போங்க, நான் உங்க ரெண்டு பேருக்கூடயும் பேச மாட்டேன். மீனாக்கா, நீங்களாவது நான் வர்ற வரைக்கும் கிஃப்ட் எல்லாம் பார்க்காம இருந்துக்கலாம்ல. என் கிஃப்டையும் என்கிட்ட கேட்காம இங்க சேர்த்து எடுத்துட்டு வந்துட்டாங்க. புஜிமா, நீ எங்கன்னு கேட்டோம், ஆனா நீ தூங்கிட்டு இருந்தியா, அதனால தான் நாங்களே ஓபன் பண்ணி பார்த்தோம். சரி, இப்பதான் நீ வந்துட்டே, வா, எல்லாரும் சேர்ந்து இப்ப பார்க்கலாம். நாங்க கொஞ்சம் தான் பார்த்தோம், இன்னும் நிறைய இருக்குது.
சரி ஓகே, பரவாயில்ல. என்னோட கிஃப்ட் எல்லாம் பார்க்கலாமா? ஹை, இது என்ன எரேசர்லாம் அழகழகா இருக்குதே. இந்த ஃப்ரூட் எரேசர்லாம் சாண்டா எனக்காக தான் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் ஃப்ரூட்ஸ் என்னென்ன இருக்குன்னு நான் கரெக்டாக சொல்லட்டுமா? அதுக்காக தான் கொடுத்துருப்பாரு. பனானா இருக்கு, ஆப்பிள் தானே, ஆப்பிள் இருக்கு, அப்புறம் மேங்கோ இருக்கு. தென் வந்து இது என்னது,
இது கிரேப்ஸ். எப்படி கரெக்டா சொன்னேனா? ஹையா ஜோலி. இந்த கேப் யாருக்கு? இது சூர்யா அண்ணனுக்கு நினைக்கிறேன். பரவாயில்ல, நான் போட்டு பார்க்கட்டுமா?
ஏ புஜ்ஜிமா, இந்த கேப் உனக்கு கரெக்டா இருக்கு. இந்த கூலர்ஸும் நல்லா தான் இருக்கும், நீயே வச்சுக்கோ.
ஹை, thank you Surya அண்ணன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. வெளியில போகும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த கிளிப்ஸ் எல்லாம் யாருக்கு? இந்த கிளிப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஏய், இது ஸ்ட்ராபெரி கிளிப்பு. ஸ்ட்ராபெரி தானே? இது எல்லாம் என்னோடது. வா, நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம், ஓகேவா புஜ்ஜிமா? இதில் பாதி உனக்கு, இதில் பாதி எனக்கு. என்ன கலர்ஸ் வேணுமோ நீயே சூஸ் பண்ணிக்கோ. இது உன்னோட ஹேருக்கும் கரெக்டாக தான் இருக்கும், அதே மாதிரி எனக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹை, thanks நிலாக்கா. அப்புறம் இந்த ஏலியன், இது எனக்கு வேணாம். சூர்யா அண்ணா, நீயே வச்சுக்கோ. இதை பார்க்க பூச்சாண்டி மாதிரி எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. எனக்கு வேணாப்பா, என் பூச்சாண்டி வேணாம்.
யாரோ மேல இருந்து இறங்குற மாதிரி தெரியுதே, சாண்டா தானே? ஏ புஜ்ஜிமா, அங்க பாரு, உன் பின்னாடி சாண்டா இருக்காரு. வாவ் சாண்டா, நான் பார்த்துட்டேன் உங்களை.
என்னது சாண்டாவா? எங்க சாண்டா தாத்தா? சாண்டா தாத்தா வெயிட் பண்ணுங்க. காணோம். சூர்யா அண்ணா, நீ போய் சொல்லியிருக்க. போ, உன் கூட பேசவே மாட்டேன்.
நேத்து இதே மாதிரி தான் நான் மீனா கிட்ட சொன்னேன், சாண்டா வந்து கிஃப்ட் வச்சிருக்காருன்னு. அதுக்குள்ள சாண்டா எங்கேயோ கிஃப்ட் எடுத்துட்டு போயிட்டாரு. அதே மாதிரிதான் சூர்யாவுக்கும் பிரம்ம நடந்திருக்கும் போல. சரி விடுங்க.
இந்த சூர்யாவுக்கும் கண்ணாக்கும் ஏதோ பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். மாத்தி மாத்தி போய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எங்களை ஏமாத்தலாம் நினைக்கிறீங்களா? அதுக்குள்ள நாங்க திரும்புற நேரத்துல கிஃப்ட் எடுத்துட்டு ஓட பாக்குறீங்க, கரெக்டா?
ஆமா, உங்க கிஃப்ட் எடுத்து ஓடிட்டாலும் அப்படியே நீங்க விட்டுட்டாலும் ஐயோ நடக்கிறத பேசு மீனா. என்னோட தான் நான் எடுத்துட்டு போனாலே விட மாட்டேன்.
சரி விடுங்கப்பா. ஏ மீனா, இங்கே பார்த்தியா, சாண்டா கிளாஸ் எங்கள் அம்மாவுக்கு கூட கிளிப்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துருக்காரு. எங்கள் அம்மாவுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் இந்த பெண்ணு பார்த்தியா எனக்கு கொடுத்துருக்காரு. இது ரொம்ப சூப்பராக ரைட் பண்ண, நான் ஸ்கூலுக்கு கொண்டு வரேன், ஓகேவா? கையில் எழுதுனா எழுதாது, ஆனால் பேப்பரில் நல்லா எழுதும். அப்புறம் இது வந்து நானும் சூர்யாவும் ஹாஃபாக வச்சுக்கலான் இருக்கோம். இதில் வந்துட்டு 2 பென்சில் இருக்குது. தென் வந்துட்டு ஒரு ஷார்ப்னர், 3 மார்க்கர் இருக்குது, குட்டி குட்டியாகவும் நல்லா இருக்குல்ல? பிங்கி இந்த மாதிரி மார்க்கர் வச்சுட்டு நமக்கு தரவே இல்லை. இப்போ சாண்டா கிளாஸ் நமக்கு கொடுத்துருக்காரு. அவகிட்ட போய் காமிச்சி காமிச்சி பந்தா பண்ணலாம், ஓகேவா?
ஏ ஆமா நிலா, எனக்கும் கிறிஸ்மஸ் தாத்தா கிஃப்ட் தருவார்ல, அதையும் கொண்டு போய் காட்டணும் அவளுக்கு. ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கா. அதுவும் இந்த லில்லி கூட சேர்ந்துக்கிட்டு இன்னும் நம்மள ரொம்ப பண்றா. மீனாக்கா இங்க பாருங்களேன், எனக்கு மறுபடியும் ஃப்ரூட்ஸ் வந்திருக்கு. ஒரு வேளை இது நிலாக்காவுக்கும் சூர்யா அண்ணனுக்கு யாருக்காவது இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலயும் பாருங்க, என்கிட்ட இருக்க மாதிரி கிரேப்ஸ் இருக்குது, செடி இருக்குது, அப்புறம் அன்னாச்சி பழம் இருக்குது, அப்புறம் இது வாட்டர் மெலன் இருக்குது, தென் இது ஸ்ட்ராபெரி, ஹயா ஜாய் ஆரஞ்சு கூட இருக்குது, அன்னாசி, அப்புறம் செரி வச்சிடலாமா? தென் வந்து இதில் பாருங்களேன், ஒரு பவுலில் நூடுல்ஸு சூப் அந்த மாதிரி இருக்குது. அதான் நான் கரெக்டாக சொல்லியிருக்கேனா? தென் இது என்னது பிஸ்கட்டா? அப்புறம் கூல் ட்ரிங்க்ஸ் இருக்கு, ரோஸ் மில்கோ.
ஒரு நோனி நான் குடிக்க போறேன். அப்புறம் இது கேக், ஸ்ட்ராபெரி கேக்.
புஜிமா, இன்னொரு எரேசர் செட் பாரு, நமக்கு ரொம்ப எரேசர் செட்டாக கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இது உனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நீ ஏன் வச்சுக்கோ புஜிமா. மறுபடியும் இதில் ஒரு மேங்கோ இருக்குது, பனானா இருக்குது, அப்புறம் இது என்னது ஏதோ வெஜிடபிள்னு நினைக்கிறேன்.
நீலா, உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனா இதுல இவ்ளோ எரேசர்ஸ் இருக்கே, எல்லாமே விதவிதமா இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதே. சாண்டா கிளாஸ் எனக்கு எப்ப gift தருவாருன்னு தெரியல. மறக்காம கீர்த்திஸ் பார்பி டைம் சேனலையும் பாருங்க. அதுல gift opening எல்லாமே வரும். சாண்டா கிளாஸ் gift கொடுத்தா கண்டிப்பா நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறேன், சரிங்களா? நிலா, உனக்கு gift open பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து காட்டுறேன், ஓகேவா?
மீனா, அப்புறம் சொல்ல மறந்துட்டியே, Keerthi's Barbie time, Keerthi's Barbie show இந்த ரெண்டு சேனல்லையும் வீக்லி 2 or 3 videos கண்டிப்பாக அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறோம்.
ஆமாப்பா, முடிஞ்ச வரை கண்டிப்பா பண்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? அம்மா, இது என்ன நான் பார்க்கவே இல்லையே, கியூட்டா இருக்கு. இது கூட எங்க அம்மாலாம் இந்த மாதிரி பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான், கிச்சனுக்குள்ள தூக்கிட்டு போய் வச்சுப்பாங்க, தரவே மாட்டாங்க எனக்கு.
ஆனால் மீனா, இது வந்து ஷார்ப்னர்.
இது ரொம்ப கியூட்டா இருக்கே. எங்க அம்மா ஷார்ப்னரா இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா டிஸ்ப்ளே பண்ண வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கொண்டு போயிருவாங்க.